Hi friends, welcome back to Chennai Mottai Maadi kozhi valarpu. So இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா மணி இப்போது எப்படியும் 10 இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து நைட்டு க்ளீனிங்காக வந்திருக்கிறேன். இப்போ வந்து மார்னிங்கில் அவ்வளோ வீடியோ எடுக்கிறது இல்லை, வீடியோவும் கம்மியாக தான் இப்போ நான் போடுறது. ஸோ எல்லா வீடியோவும் நம்ம சேனல் ஏற்கனவே போட்டதுனால தேவையான வீடியோஸ் மட்டும் போடுறது. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்டில், நீங்கள் அடை வச்சிங்களே கோழி குஞ்சு வந்துச்சா, எத்தனை கோழி குஞ்சு வந்தது கேட்டுட்டு இருந்தீங்க. நான் லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2 கோழி பார்த்தீங்கன்னா ஒன்றா அடை வச்சேன். இந்த கூண்டுக்குள்ளே தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த கூண்டுக்குள்ளே தான் அடை வச்சுருந்தேன். 2 கோழி இருந்தது. அதாவது ஒரு கோழி அடைப்படுத்து 2-3 நாள் இன்னொரு கோழி அடைப்படுத்ததுனால சரி சொல்லிட்டு முட்டையை வந்து பாதி பாதியாக பிரித்து வச்சேன். வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நான் நம்ம சேனல் ஏற்கனவே இருக்குது. ஆனால் என்ன ஆச்சுன்னா 2 கோழியும் அடைக்கு உட்காரும்போது மாறி மாறி சண்டை போட்டு மாற்றி மாற்றி முட்டையை வந்து உடச்சி நிறைய வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் என்ன பண்ணேன்னா ஒரு கோழியத்தை அடைய தெளிய வச்சுட்டு ஃபைனலாக எவ்வளோ முட்டை இருந்துச்சோ அது மட்டும் ஒரு கோழிக்கிட்ட வச்சு நம்ம பெரிய கூண்டு இருக்குல்ல அங்கே வச்சுட்டோம். ஸோ பொரிச்சா பொரிக்கட்டும், பொரிக்கலைன்னா அந்த கோழியை அடைய தெளிய விட்டுடலான்னு விட்டுட்டோம். ஆனால் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக அந்த 21 நாள் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் சரி நம்ம போய் க்ளீன் பண்ணிடலாம், எத்தனை நாள் இதுலேயே உட்காந்துட்ருக்கு சொல்லிட்டு நான் போய் அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ண போனேன். ஆக்சுவலாக ஒரு நாள் முடிஞ்சு அடுத்த நாள் தான் க்ளீன் பண்ண போனேன். ஏன்னா 21 நாள் வெயிட் பண்ணலாம், சப்போஸ் எதாவது இருந்தால் கோழி குஞ்சு நமக்கு கிடைக்கும். மோஸ்ட்லி இருக்காதுன்னு நினச்சேன். ஏன்னா இந்த கோழி மாறி மாறி சண்டை போட்டதில் நிறைய முட்டையெல்லாம் நான் மாற்றி மாற்றி வச்சதில் எனக்கே வந்து கோழி குஞ்சு வராதுன்னு தோணிடுச்சு. அதனால் சரி அது அடையில இருக்கனால அது அப்படியே இருக்கட்டும், 21 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துடலான்னு விட்டேன். அப்புறம் போய் பார்த்தீங்கன்னா 21 நாள் முடிஞ்சு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எடுக்கலான்னு போய் சும்மா நின்னா இவர் இந்த கோழி இருக்குல்லையே வளர்ந்துருச்சு. நான் சேனலில் வந்து நம்ம அவ்வளோவா காமிச்சதில்லை, வீடியோஸில் பார்த்துருப்பீங்களா தெரியல. இவர் குட்டியாக இவர் வீடியோஸும் நான் போட்டேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரே ஒரு கோழி குஞ்சு மட்டும் வந்தது. இவர் தான். இவர் வந்துட்டு அந்த ரெக்கையில் இவர் தலை மட்டும் வெளியே காமிச்சிட்டு இருந்தார். எனக்கு அப்போவும் என்னென்னா சந்தோஷமாக இல்லை. ஏன்னா இத்தனை கோழி முட்டை வச்சு 2 பேர் சண்டை போட்டு இப்படி உடச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு கோழி குஞ்சு தான் வந்திருக்கு. இந்த ஒரு கோழி குஞ்சுக்காக நம்ம டைம் எடுத்து எல்லாமே எப்படா செய்யறது நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால் என்ன பண்ணேன்னா இதாங்க வளர்ந்துட்டார். இப்போது ஆயிடுச்சு, ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்டதுனால தான் இன்றைக்கி நான் வீடியோவே இதை எடுத்தேன். மணி பார்த்தீங்கன்னா இப்போயே நைட்டு 10 தான், அதான் 10 10:30 ஆயிடுச்சு. சரி நம்ம இந்த வீடியோ காமிச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம சேனல் பார்த்து கோழியெல்லாம் அடை வைக்கிறீங்க.
ஸோ அவங்களுக்கு வந்து மாடியில் வளர்க்குறவங்க கோழி அடை வச்சா கோழி குஞ்செல்லாம் வருமா வராதா டவுட்டு. நம்ம மாடியில் இருக்கிற எல்லா கோழியும் பார்த்தீங்கன்னா அடை வச்சு எடுத்த கோழி குஞ்சு தான். அதுக்கு முன்னாடி வாங்கின கோழியெல்லாம் இப்போ போயிடுச்சு. அடை வச்சு அப்படியே ரொட்டேஷனாக எடுத்து எடுத்து வர கோழி தான் நம்ம கையில் இருக்குது. அதனால தான் முடி கொட்டினா கூட பரவாயில்ல, ஏஜும் அதிகமாகிடுச்சு கோழிகளுக்கு. இருந்தாலும் அதை என்ன சொல்கிறது, நம்ம வீட்டு யூஸ்க்கும் எடுத்துக்க முடியல, வெளியவும் கொடுக்காம. சரி, நமக்கு அடுத்த நல்ல பியூர் நாட்டுக்கோழி வேணும்னா இதை விட்டுட்டு வெளியே போக முடியாது, கிடைக்கவும் கிடைக்க மாட்டேது. அதனால் இதிலே அப்படியே கிடைக்கிற வரைக்கும் நாட்டுக்கோழி அடை வச்சு ஏதாவது நல்லா இன்னும் பழையபடி நிறைய கோழி குஞ்சு எடுக்கலான்னு தான் இன்னும் வச்சுட்ருக்குறோம். ஸோ அதனால தான் அத்தனை முட்டை அடை மாற்றி மாற்றி வச்சோம். எனக்கு கடைசியாக இந்த ஒரு கோழி குஞ்சு தான் வந்தது. அதுதான் இவர். நீங்கள் கேட்டிங்களா எத்தனை கோழி குஞ்சு வந்தது அப்படின்ட்டு, இவர் தான் அது. நான் தனித்தனியாக இடத்துல வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக நல்லா கோழி குஞ்சு பொரிச்சிருக்கும். நம்ம மாடியில் அடை வச்சோன்னா வைக்கிற, இப்போ நம்ம 10 முட்டை வச்சோன்னா எப்படியும் 8 கோழி குஞ்சாவது கண்டிப்பாக வந்துடும். 1 2 தான் வேஸ்ட் ஆகும், வந்துடும். எனக்கு இடம் இல்லாதனால தான் நான் வந்து இதுக்குள்ளே 2 பேரையும் ஒன்றா வச்சேன். இந்த இடத்துல இடம் பத்தலை, ஏன்னா நம்ம முயல் வாங்கிட்டோம். அதனால் என்னாச்சுன்னா இடம் பத்தாமல் போயிடுச்சு.